ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராதா, ராதா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க. ஐயோ ராதா, நேத்து ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கஷாயம் கொண்டு வரதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே ராதா. ஐயோ ராதா.
டேய் பழனி, சும்மா சொல்லக்கூடாது, உன் சம்சாரம் நல்லாவே ஒப்பாரி வைக்கிறா.
என்ன என் மேல அவ்வளவு பாசம்னு?
அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா.
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
என் புருஷன் நெஞ்சு வலியால செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் 2 லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு, இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த 2 லட்சம் உன் கைக்கு வந்துரும். ஆமா தங்கச்சி, அந்த 2 லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற?
என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா, இவதாண்டா தமிழ் பொண்ணு. டேய் பழனி, பாத்தியா, இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளாம். இதுவா பாசம்? இவளுக்கா அந்த 2 லட்சத்தை வாங்கி தர போற?
ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. எனக்கு வர கோவத்துக்கு அரவல் எடுத்து வெட்டி முடிவு.
டேய், போனமுங்கிறத மறந்துட்டே பேசுற.
சரி
டேய், என்ன பணத்தை நடுவேட்ட படுக்க வச்சுட்டு சென்னையர் முருகன் மாதிரி உருமிட்டு இருக்க? யாரா நீ?
இவரோட மச்சான்.
டேய், என்ன டெட் பாடி? இது என்ன குப்பை தொட்டியா? தாமரை தட்டுற?
பின்ன என்னங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா? தம் அடிச்சுன்னு இருக்கும்போது மூஞ்சில டப்புன்னு அடிச்சிட்டாரு. அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன். ஏதோ தங்கச்சி விதவையாடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்துட்டேன். இப்பதான் செத்து போயிட்டாரா? இங்க தட்டினா என்ன, அங்க தட்டினா என்ன, இப்படி அணைச்சப்பா என்ன?
ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா? காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல் இருக்கே. டேய் பழனி, இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு. டேய், யாரா பாட ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
பணத்தை எடுத்து வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார் பண்ணி?
நான் தான் இவருக்கு ரெண்டாவது மச்சினேன்.
உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா?
இருக்கு. இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன். அதை நான் திருப்பி எடுத்துக்க வேண்டாமா?
ஆமா, வாஸ்தவமான பேச்சு எடுத்துக்கப்பா. என்ன அட விரல வெட்டி எடுத்துட்டு போங்கடா.
வரமாட்டேங்குதுங்க. அதான் கரெக்ட்.
என்ன
நீங்க கூட இருந்தே குழி பறிக்கிறீங்களே.
டே, விரல் போனா மசரே போச்சு. 2 லட்சம் வருது இல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், வலிக்கு நீங்களே அந்த கம்நாட்டி கொடுத்துருங்க.
அந்த நாய் என்ன ஞாபகமா இந்த மோதிரத்தை கப்ப வந்திருக்கு பாத்தியா?
வர்றோம்.
டேய், வெட்டிக்கிட்டு போனவன் எந்த மோதிரம்
எப்படிங்க வந்துச்சு?
அவனே கழட்டி கொடுத்தான்டா. நான் கழட்டி கொடுத்துட்டா. டேய், உனக்கு தேவை மோதிரம் தானே, வந்துருச்சுல, மூடிக்கு போடா.
ஆமாங்க வந்துச்சு.
உடனே டேய், பணத்துக்கு பாடல வைங்கடா.
ராஜா
தூக்குடா.
அண்ணா, பார்த்து அடக்கம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அம்மா, நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
சரிங்கண்ணா.
போங்கடா. டைம் ஆச்சு, பணம் தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரா கரையான் தலை நீ?
செத்து போன பழனிக்கு நான் பங்காளி.
இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
எங்க குல வழக்கப்படி பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறதா வழக்கம்.
சரி, எரிச்சு தொலைங்கடா. நிறுத்துறா. எங்க இந்த துண்டு பீடி? டேய் வாடங்க. உங்க ஜாதி வழக்கப்படி புதைக்கிறதா எரிக்கிறதாடா?
புதைக்கணுங்க, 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 புதைக்கணுங்க.
எரிக்கணுங்க, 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 எரிக்கணுங்க.
டேய் நிறுத்துங்கடா. எங்க புதைக்கிறவங்க எல்லாம் ஒரு தடவை கையை தூக்குங்க, கீழே போடுங்க. எரிக்கிறவங்க எல்லாம் கையை தூக்குங்க. டேய் மெஜாரிட்டி கம்மி, நீ ஒருத்தன் தான் உதவாங்கக்குள்ள ஓடி போயிரு. போடா, பணத்தை தூக்கி குழிக்குள்ள வைக்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க, இல்லன்னா எரிக்க விடுங்கடா. டேய் இன்சூரன்ஸ் வந்துருச்சுடா, 2 லட்சம் பணம் வந்துருச்சுடா. வாங்க வாங்க வாங்க, நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீங்க எல்ஐசியில இருந்தா வர்றீங்க?
ஆமாங்க,
அந்த 2 லட்சம் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு இருக்கேன்.
சார், செத்து போன பழனிக்கு நான் தான் சார் கார்டியன். அந்த 2 லட்சத்தை என் கையிலேயே கொடுத்துருங்க சார்.
பழனி சாவுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க.
சந்தேகம் இருந்தா செத்து போன பழனியே எழுப்பி கேளுங்க.
என்னது?
இது பாடியை செக்அப் பண்ணி பாருங்க. என்ன
அதுக்கு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்திருக்கான்.
போஸ்ட் மார்டம்னா
இதால ரெண்டா மூணா அறுப்பான்.
அப்படி அறுத்த உடனே பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
குடிச்சிருவாங்க.
நீங்க அறுக்க ஆரம்பிங்க, நான் ஒண்ணு கூட்டு வந்துடுறேன்.
ஐயா அண்ணா, ஐயா ஐயா ஐயா, நான் இல்லையா ஐயா, விட்டு.
அழாதம்மா, போறவங்க திரும்பியா வர போறாங்க, தைரியமா இருமா.
ஏப்பா, சாவு வீட்டுல கூட உன் புத்தி ஒன்ன விட்டு போகலையா? கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாம அவன் குழந்தையாளுக்கு சொல்றியா? ஏன்டா டே?
அண்ணே சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற நேரங்காலம்.
அக்கா அக்கா போயிட்டியாக்கா, போயிட்டியாக்கா, அக்கா அக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்லலையேக்கா. அக்கா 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 அக்கா, ஐயா ஐயா
தள்ளிப்படா தம்பி.
ஐயா, பாருங்க ஐயா.
பாசா
ஆமுன்னு எங்க அக்கா போக வேண்டிய வயசாது.
சாகிறதுக்கெல்லாம் ஒரு வயசு இல்லை, எந்த வயசுல வேணாலும் சாகலாம்.
அக்கா என்னை விட்டு போயிட்டியாக்கா.
ஏன் நீ கூட சேர்ந்து போறதானே? நாங்க வேண்டாம் சொன்னோம். தம்பி, கட்டின புருஷன் குத்துக்கல்லாட்டு இருக்கான், நீ என்ன கதறி கதறி அழுகிற?
அந்த ஆள் கெட்டின புருஷன் மட்டும்தான். நான் எங்க அக்காவுக்கு தூரத்து சொந்தம்.
தூரத்து சொந்தம்னா மெட்ராஸ் இருந்து சேலம் வரைக்கும் இருக்குமா?
இருக்கட்டும் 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 தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா? ஏறா ஏறா ஏறா.
இந்தாங்க.
பாருங்க ஐயா, கல்யாண வீட்டுல திருடினா மன்னிச்சுட்டோம், கோவில்ல செருப்ப திருடினா மன்னிச்சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம செத்த பணத்தை கால் இருந்த கொலுசு அத்து இது திங்குது. இது வாயை சும்மா விடலாமா? டேய், அந்த பணத்தை தூக்கி கீழே போட்டு இவனை தூக்கி அதுல வைங்கடா.
விடுங்க.
விடுறா அவனை. இந்த நாயை நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டோமா? இந்தாங்கடா கொலுசு.
ஐயா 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 ஐயா,
தல தலங்க.
பாருங்க, என் பொண்டாட்டி என்ன விட்டுட்டு போயிட்டாயா.
காமாட்சி, நீ ரொம்ப உத்தமிம்மா. உன்ன மாதிரி சில பேர் இருக்கிறதுனாலதான் இந்த ஊர்ல மழையே பெய்யுது. தாயி, புருஷன் வாங்கின கடனையும் கொடுக்கல, பின்ன எப்படி தாயி கடன் வசூலாகிறது? தாயி, சுடுகாட்டுக்கு போறதுக்குள்ள எப்படியாவது என் கடனை கொடுத்துரு தாயி.
தம்பி, பெரிய மனுஷன் பண்ணுங்க, உங்களுக்கு பயந்ததை செத்து போயிட்டா.
லவுடா, கடன் வாங்குறப்ப மட்டும் நொட்டுவீங்க, திருப்பி கொண்டானா வலிக்குதா? ஆவுரா போக தேவுரா தெண்டம் கொடுத்தாலாம் பிச்சு போடுவேன் பிச்சு.
ஐயா, உங்க பணத்தை எப்படியும் திருப்பி கொடுத்துறேன் ஐயா.
எனக்கு சேர வேண்டிய பாக்கி வராம 4 நாளைக்கு 4 நாளும் பரவாயில்ல, இந்த பணத்தை யாரும் எடுக்க கூடாது.
நாரினதுக்கு அப்புறம் நீ எடுத்துக்கிறியா?
அண்ணே,
ரோஷம் இருந்தா ஊர்ல வசூல் பண்ணி கொடுங்க. அது இந்த ஊர்ல மத்த பசங்களுக்கு ஒரு பாடமா அமையட்டும்.
ராசையா,
ஏய், எவ்வளோடா வாங்கின?
5000 ரூபாய்ங்க.
கடனை வசூல் பண்ண இதுவாயா நேரம்? ஈவு இறக்கமில்ல ஜென்மம். இந்தா 6000 ரூபா போதும், எடுத்துட்டு போ.
இப்ப தூக்கலாம்.
இனிமே நாங்க எப்ப வேணாலும் தூக்குவோம். மூடிட்டு கிளம்பு.
டேய் தூக்குங்கடா.
புடிங்கடா.
என்ன ஆடுபுலி இடம் தனியா ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஊர்ல எந்த நாய்க்கு ஆட தெரியும்னு சொல்லிடுச்சுடா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நம்ம ஊர் செட்டியார் அல்ல, அது இறந்து போச்சு.
போகட்டும், 24 மணி நேரத்துக்கு மேல பாடியை வீட்டுல வைக்க மாட்டாங்க, சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துரும்.
அதுல என்ன, அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநலமே இல்லாம இருக்கான்.
அதுக்கு இப்ப என்னங்கிற?
அவனை அள வச்சா 15,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்களாம்.
ஏய், நீ அடிக்கடி மவனை மைண்ட டைவர்ட் பண்ணிட்டு இருக்க, போடா.
இங்க பாருங்க, நீங்க துபாய் போகணுமா வேண்டாமா?
போகணும்.
அண்ணா, இந்த பையன் தான். பையனை பாருங்க, பணத்தை பாருங்க.
பையன் உயிரோடு இருக்கானா?
இருக்கா, போங்க.
தம்பி அழுடா, அம்மா செத்து போயிட்டா அழணும், அதான்டா சட்டம். டேய், நான் துபாய் போகணும்டா, அதுக்காகவாவது அழுறா. என்னடா அழமாட்டேங்கிறா, ஓங்கி அப்பிரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், டெக்னிக் அளவு இங்க.
தம்பி, மீனுன்னு இருந்தா தண்ணியை விட்டு வெளியே வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாகித்தான் தீரணும். அதே மாதிரி மனுஷன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும்.
ஓஹோ.
ராஜா அழுதுடா, டேய் அழுடா, டேய் அழுடா, டேய் அழுடா. மேஸ்ட்ரோ பெத்து எடுத்தவனா என்னையே தத்து கொடுத்து புட்டா.
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ, அம்மாவென்றழைக்காத உயிர் உண்டோ. அடாடா அடாடா அம்மா அடாடா அம்மா.
என்னால வச்சுட்டீங்க, நீங்க கிரேட். இந்தாங்க 15,000 ரூபாய்.
கொட்டாங்க கொட்டாங்க கொட்டாங்க.
பணத்தை கொடுக்காதீங்க.
ஏண்டா
நானும் உங்களோட துபாய் வந்துடுறேன். நான் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
நான் போனதுக்கு அப்புறம் நீ பாடுறா.
ஐயோ பணத்தை கொடுக்காதீங்க.
கொண்டா. டேய் நான் விடுறா, சொன்னா கேளுடா.
இருங்க இருங்க, நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன்.
டேய்
ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம், காது ரெண்டு கூசுதடி, கண்டுபிடி என்ன சத்தம்.
டேய், சாவு வீட்டுல என்னடா சந்தோஷம்? உங்களை சும்மா விட போறது இல்ல.
ஐயோ துப்பாக்கி, ஓடியாந்துருங்க ஓடியாந்துருங்க.
அப்படி தூக்குடா. சொன்னா கேக்குறாரா? பாட்டு வேண்டாம்னா பெரிய பாகவதர் பையன் மாதிரி பாடுறா. டேய் விடுறா.
உங்களை பணமாவே விட மாட்டேன்.
டேய் என்னடா கிழவிங்க காருக்குள்ள வந்துட்டு. டேய் டேய் நில்றா.
நில்லுங்கடா, டேய்.
டேய் டேய் நில்றா, சொன்னா கேளுடா. டேய் அந்த கோடாரி கூட மூஞ்சி மேல எரிஞ்சிடுறா. இன்ன கூட முடிஞ்சிடு.
என்ன விளையாட்டுது? என்ன விளையாட்டுது? கோலி விளையாடு, குண்டு விளையாடு, இது என்ன கோடாலி விளையாட்டு? இந்த மாதிரி புது விளையாட்டெல்லாம் சொல்லி தராத, தெரிஞ்சதா? இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கானே.
என்ன இது, நெஞ்சில வீரான குழாய் அளவுக்கு அவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு, அதோட போறானே. டேய் நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா. பூட்டானா? என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டு இது? நாயோட விளையாடு, நரியோட விளையாடு, உயிரோட விளையாடலாமா? இப்ப பூட்டல்ல.
அம்மா, சாகர வயசாயுது, இவ்வளவு சின்ன வயசுலயே பொட்டுன்னு போயிட்டியே. மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே. எதை எதை எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே. அம்மா அம்மா, ஐயோ அம்மா. டேய் டேய், ஏன்டா சிரிக்கிற?
இது என்னது?
பார்த்தா தெரியல, இது பொணம்டா.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்கார்
இடுக்கண் வருங்கால் நகுக, தும்ப ஒரு நேரத்திலேயே சிரிக்கணும்னு நீங்க தான் சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இங்க வருங்க, எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன்.
தம்பி? இது நியாயம் இல்லப்பா. பணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாதடா, உனக்கே அடுக்காதடா. டேய் சொல்றத கேளுடா.
பொய் சொல்றாரு, இவர் தான் சொன்னாரு சிரிக்கணும்னு. சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. டேய் டேய் டேய், படுவா பிச்சு போடுவா. என்னது போனா நான் என்ன சினிமா நடத்துறேனா, டிராமா நடத்துறேனா, இல்ல அனாதை பணத்தை போட்டு காசு வசூல் பண்றேனா? எங்க அம்மா சேர்த்து போயிட்டா நான் அழுதுட்டு இருக்கிறேன், எல்லா கம்நாட்டிகளும் சிரிக்கிறீங்களாடா?
அதெல்லாம் போய் சிரிங்க சிரிங்க.
டேய் டேய், வேணாம் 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 வேணாம்டா.
ஐயோ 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 ஐயோ, பேய் பேய்.
டேய்,
என்னடா இது, தூக்கம் வரலன்னு 2 மாத்திரைய அதிகமா போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதுக்குள்ள பாடம் கட்டிட்டீங்களே.
அதெல்லாம் கிடையாது, நீ செத்து போயிட்ட, தம் கட்டி படுத்துக்க.